அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செப்டம்பர் பதினேழாம் தேதி. இன்னைக்கு சமூக சீர்திருத்த படைப்பாளி வ.ராமசாமி அவருடைய பிறந்த தினம் இன்று. சுதந்திர போராட்ட வீரரும் சமூக சீர்திருத்த படைப்பாளியுமான வ.ராமசாமி வ.ரா. என்று அழைக்கப்படுகிறார். இவர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவையாறு அடுத்தூர் அடுத்த திங்களூரில் நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்போதில் தந்தை வைதிகத் தொழில் செய்து வந்தவர். உத்தமதானபுரம் திண்ணை பள்ளிக்கூடத்தில் ஆரம்ப கல்வி தொடங்கியது. பிறகு தஞ்சை, திருச்சியில் பயின்றார். விடுதலைப் போராட்டத்தில் ஆர்வம் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அலகாபாத் காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டார். காந்தியடிகள் மீது அளவற்ற மதிப்பு கொண்டிருந்தார். மக்களின் முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பது மூட பழக்க வழக்கங்களே என்று கூறியவர் அவற்றை எதிர்த்து முழு மூச்சுடன் போராடினார். ஆச்சார நியமங்களை ஆச்சாரம் நியமம் அப்படின்னா ஸ்பெசிபிசிட்டி, ஆச்சாரிய நியமங்களை கைவிட்டார். உறவுகளை துறந்தார். சமுதாய சீர்திருத்த பணிகளில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். தீண்டாமை ஒழிப்பு, பெண்கள் முன்னேற்றம், விதவை திருமணம், பெண் கல்விக்காக போராடினார். இது பற்றி பல புதினங்களை எழுதியிருக்கிறார். படைப்புத்திறன் மிக்கவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் சுதந்திர முதல் உலகப் போர் தொடங்கின வருஷத்தில் சுதந்தரன் என்ற பத்திரிகைக்கு ஆசிரியரானார். வர்த்தமித்திரன், பிரபஞ்சமித்திரன், தமிழ்நாடு, சுயராஜ்யா, வீரகேசரி, பாரததேவி என பல பத்திரிகைகளில் பணியாற்றினார். கல்கி, புதுமைப்பித்தன் போன்ற இளம் எழுத்தாளர்களை ஊக்குவித்தார். இவரது சிறுகதைகள் சமூக சீர்கேடுகளுக்கு சாட்டையடி கொடுப்பதாக இருந்தன. சுந்தரி, சின்னச்சாம்பு, விஜயா, கோதைத்தீவு ஆகிய புதினங்கள் மற்றும் மகாகவி பாரதி பற்றிய நூல், மழையும் புயலும் என்ற கட்டுரை தொகுப்பு, கற்றது குற்றமா என்ற சிறுகதை தொகுப்பு ஆகியவை இவரது பிரசித்தி பெற்ற படைப்புகள்.
வாவேசு வாவே சுப்பிரமணியர் மற்றும் அரவிந்தரின் நெருங்கிய நண்பராக திகழ்ந்தார். அரவிந்தர் ஆசிரமத்தில் சிறிது காலம் தங்கியிருந்தார். புதுவையில் அரவிந்தர் பாரதியுடன் வசித்தபோது வங்காள மொழி கற்றுக்கொண்டார். பக்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய வங்க மந்திரங்களை தமிழில் மொழிபெயர்த்தார். அதை வெகுவாக பாராட்டினார் பாரதி. இவர் ஆசிரியராக இருந்த மணிக்கொடி தமிழ் சிற்றிதழ் வரலாற்றில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியது. விடுதலை போராட்டம், சமூகம், இலக்கியம், கலை என அனைத்து தளங்களிலும் முத்திரை பதித்தது. தமிழ் இலக்கிய வரலாற்றில் அது மணிக்கொடி காலம் என போற்றப்பட்டது. மெட்ராஸ் வானொலி நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் தொடங்கப்பட்ட போது மூட நம்பிக்கைகள் என்ற தலைப்பில் வாரா வ.ராமசாமி ஆற்றிய உரை அனைவரையும் கவர்ந்தது. வானொலியில் பன்னெண்டு ஆண்டுகள் சுமார் நூற்றி இருபது உரைகள் ஆற்றியிருக்கிறார். உரைநடை வளர்ச்சியில் புதிய சகாப்தம் சகாப்தத்தை தொடங்கி வைத்தவர். புதுச்சேரியில் தலைமறைவாக வாழ்ந்த பாரதிக்கு உதவியாக இருந்தார். பாரதியின் வாழ்க்கை குறித்த முதல் புத்தகமே இவர் எழுதியதுதான். மற்றும் பாரதியின் வாரிசு என புகழப்படும் சமூக சீர்திருத்த படைப்பாளியான பாரதியின் வாரிசு என அழைக்கப்படுகிறார் வ.ராமசாமி. இந்த சமூக சீர்திருத்த படைப்பாளி அறுபத்தி ரெண்டு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் காலமாகி விடுகிறார். முக்கியமான ஒரு ஆளுமை. செப்டம்பர் பதினேழு இன்னைக்கு நான் வேறு ஒரு மாவட்டத்தில், தமிழகத்தில் ஒரு கடைக்கோடி, அதாவது கடலை ஒட்டி இருக்கிற மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு இந்த காணொலியை பதிவு செய்து போடுகிறேன். நன்றி, வணக்கம்.